தீராத நோய்களையும் தீர்க்கும் அற்புத மந்திரங்கள் என்னன்னு தான் பார்க்க போறோம். ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒரு தனித்துவமான சக்தி உண்டு. வேதங்களில் சொல்லப்பட்டுள்ள மந்திரங்களின் ஒவ்வொரு எழுத்திற்கும் கூட பொருளும் மகத்துவமும் உண்டு. இந்த மந்திரங்களை தூய மனதுடன் அசைக்க முடியாத நம்பிக்கை மற்றும் முழுமையான பக்தியுடன் சொல்லி வந்தால் நிச்சயம் அதற்குரிய முழு பலனையும் பெற முடியும். இந்த மந்திரங்கள் தீராத நோய்களையும் கூட தீர்த்து வைக்கும் ஆற்றல் படைத்தவைகளாகும். நோய் வந்தால் தீராத நாட்கள் என்னென்னு பாருங்க. நோய் வந்தால் டாக்டரிடம்தானே செல்ல வேண்டும், மந்திரம் சொன்னால் எப்படி நோய் குணமாகும் என பலருக்கும் மனதில் தோன்றலாம். நோய் வருவதற்கு அறிவியல் ரீதியாக எத்தனையோ காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் நாள், கிழமை, திதி ஆகியவற்றிற்கும் நோய் வருவதற்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக நம்முடைய சாஸ்திர முறைகள் சொல்கின்றன. நோய்க்கு மருந்து சாப்பிட துவங்குவது, சிகிச்சை பெறுவதற்கும் கூட சில குறிப்பிட்ட நாட்கள் உகந்தவை என சொல்லப்படுவதும் இந்த காரணத்தினால்தான். அதாவது கிழமைகளில் ஞாயிறு, செவ்வாய், சனி ஆகியவற்றிலும், திதிகளில் நவமி, துவாதசி, சஷ்டி ஆகியவற்றிலும், நட்சத்திரங்களில் சதயம், சுவாதி, பூரம், பரணி, ஆயில்யம், திருவாதிரை ஆகியவற்றிலும் காய்ச்சல், சளி துவங்கி வேறு எந்த நோய் வந்தாலும் அவ்வளவு சுலபத்தில் உடலை விட்டு நீங்காது என சொல்லப்படுகிறது. இதனால் உடல் ரீதியான கஷ்டம், மன கஷ்டம், பண விரயம், மருத்துவ செலவுகள் என பல கஷ்டங்கள் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகின்றன. இப்படி வருகின்ற நோய்கள் விரைவில் குணமடைவதற்கு சில எளிய அதே சமயம் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் தொடர்ந்து சொல்லி வந்தால் அந்த மந்திரங்களுக்கு மந்திர சக்தி ஏற்பட்டு அதன் காரணமாக விரைவில் உடலில் ஏற்பட்ட நோய்கள் குணமாகும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். நோய்கள் விரைவில் குணமாக வேண்டும் என்பவர்கள் முருகனுக்குரிய திருப்புகழ் பதிகம், மந்திரம் ஆகியவற்றை தொடர்ந்து சொல்லி வரலாம். அதேபோல் வராகி அம்மனுக்குரிய மந்திரத்தையும் தினமும் சொல்லி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த மந்திரங்களை நோயால் பாதிக்கப்பட்டவர்களோ அல்லது அவர்களுக்கு பதில் அவர்கள் குடும்பத்தினரோ உறவினரோ அவர்கள் அமர்ந்து இந்த மந்திரங்களை தொடர்ந்து சொல்லி வரலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்லுவார்கள். ஆனால் சில பேர் வீடுகளில் இன்று அரிசி, பருப்பு, தானிய வகைகள் நிறைவாக இருக்கிறதோ இல்லையோ, மருந்து மாத்திரைகளுக்கு குறைவில்லாமல் இருக்கிறது. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஆரோக்கியமற்ற சூழ்நிலையில் இருக்கின்றோம். இந்த நிலைமை மாற வேண்டும். உங்களுக்கு நோய் தீர வேண்டும் என்றால் இந்த கந்தசஷ்டி விரத நாட்களில் அருணகிரிநாதர் நமக்காக அருளிய நோய் நொடி தீர்க்கும் அந்த திருப்புகழ் பாடல் வரிகளை இந்த பதிவின் மூலம் நாமும் தெரிந்து கொள்வோமா?
நோய் நொடிகள் விலக படிக்க வேண்டிய திருப்புகழ் பாடல்கள். இருமல் உரோகம் முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே பெருவயிறு ஈலை எரிகுலை சூலை பெருவலி வேறும் உள நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உன் தாள்கள் அருள்வாயே. வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வரும் ஒரு கால வைரவர் ஆட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உறைமுகில் ஊர்தி தருதிரு மாதின் மணவாளா ஜலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. இதுதான் நோய் தீர்க்கும் திருப்புகழ் பாடல். இதற்கு உண்டான பொருள் என்ன என்பதையும் தெரிந்து கொள்வோம். இருமல் ரோக முயலகன் வாதம் அப்படின்னா இருமல் என்ற நோய், முயலகன் என்ற வலிப்பு நோய், வாத நோய். எரிகுண நாசி விடமே நீரிழிவு, அதாவது எரியும் குணமுள்ள மூக்கு நோய், விஷ நோய்கள், நீரிழிவு நோய். விடாத தலைவலி சோகை, நீங்காத தலைவலி இரத்த சோகை. எழுகல மாலை இவையோடேனா கழுத்தை சுற்றி உண்டாகும் மாலை போன்ற புண் இவற்றுடன் பெருவயிரீலை எரிகுலை சூலை, அதாவது மகோதர நோய், நுரையீரலில் கோழை நோய், நெஞ்சு எரியும் நோய், தீராத வயிற்றுவலி, பெருவலி வேறு முல நோய்கள் ஆகிய பெருவலியுடன் கூடிய பிற நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி, ஒவ்வொரு பிறவியிலும் என்னை பீடிக்காதபடி உன் தாள்கள் அருள்வாயே, உன்னுடைய திருவடிகளை தந்தருள்வாயாக. வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி, உன்னை எதிர்த்து வந்த கோடிக்கணக்கான அசுரர்களின் காலாட்படை மடிய அநேக இசைப்பாடி வருமொரு கால வைரவர் ஆட, அதாவது இறந்து படவும் அநேக வீரப்பாட்டுக்களை பாடிக்கொண்டு வந்த ஓர் கால பைரவர் போர்க்களத்தில் நடனமாடவும். வடிசுடர் வேலை விடுவோனே, கூரிய ஒளி வீசும் வேலை செலுத்தியவனே. தருநிழல் மீதில் உறைமுகில் ஊர்தி, அதாவது கற்பக விருட்சங்களின் நிழலில் வசிக்கும் மேகவாகனன் இந்திரன். தருதிரு மாதின் மணவாளா, இந்திரன் வளர்த்த அழகிய பெண் தேவயானையின் மணாளனே. சலமிடை பூவின் நடுவினில் வீறு அப்படின்னா கடலால் சூழப்பட்ட இந்த புவியின் மத்தியில் சிறப்போடு விளங்கும் தனிமலை மேவு பெருமாளே, திருத்தணிகை மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே.
இப்படியாக முருகனை வர்ணித்து நோய் நொடி விலக அருணகிரிநாதர் இப்படி ஒரு அற்புதமான திருப்புகழை நமக்கு அளித்துள்ளார். இந்த பாடலை எப்படி முருகப்பெருமான் முன்பு உச்சரிப்பது? ஏதாவது முருகன் கோவிலுக்கு சென்று அந்த கோவிலில் 2 நெய் விளக்குகள் ஏற்றி வைத்து முருகனை 6 முறை வலம் வந்து முருகப்பெருமான் முன்பு அமர்ந்து, முருகப்பெருமானின் வேல் முன்பு அமர்ந்து, மயில் முன்பு அமர்ந்து இந்த பாடலை படிக்கலாம். மொத்தம் 6 முறை மனமுருகி இந்த பாடலை படிப்பவர்களுக்கு தீராத நோய் நொடி பிரச்சனை தீரும். உங்கள் வாயிலிருந்து மட்டும் அல்லாமல் இந்த பாடலின் மந்திர வார்த்தைகள் ஆழ் மனதிலிருந்து முருகா என்னை காப்பாற்று, உன்னை நம்பி நீயே கதி என்று வந்துள்ளேன், இந்த நோய் நொடி பிரச்சனையிலிருந்து என்னை காப்பாற்று என்று சொல்லி இந்த பாடலை 100% நம்பிக்கையோடு உச்சரிப்பவர்களுக்கு நிச்சயம் தீராத நோய் நொடி தீரும். இப்பாடலை சஷ்டி விரத நாட்களில் மட்டும் இல்லாமல் தினம்தோறும் காலையில் எழுந்து ஒரு முறை இந்த பாடலை படித்துவிட்டு முருகப்பெருமானை வணங்கி சென்றால் நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியத்தோடும் வாழலாம்.